இன்று ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரி அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக முன்னூற்று ஒரு கிலோ பச்சை மஞ்சள் அம்மியில் அரைத்த பெண்கள்.
Sponsor by Karaikudi Furniture Expo, sixty percent வரை டிஸ்கவுண்ட்.
உலக புகழ்பெற்ற காரைக்குடி மீனாட்சிபுரம் ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பச்சை மஞ்சள் அரைக்கும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஐம்பத்தி ஓரு அம்மிக்கற்கள் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வைக்கப்பட்டு அதில் முன்னூற்று ஒரு கிலோ பச்சை மஞ்சளை பெண்கள் அரைத்து வருகின்றனர். இந்த மஞ்சள் முதல் வெள்ளிக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் முத்துமாரி அம்மனுக்கு பூசி சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படும். இந்த அபிஷேகத்தால் அம்மன் குளிர்ச்சி அடைவார் என்பது அனைவரது நம்பிக்கையாகும். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு மீனாட்சிபுரம் ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோவில் விழா கோலம் பூண்டுள்ளது.